வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு வழியாக தங்கத்தோட விலையானது மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பினது மட்டும் இல்லாமல் வரவிருக்கும் வாரத்தில் ஓரளவுக்கு நல்ல கடும் சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தை அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 127, 8 கிராம் 1016, 10 கிராம் 1270. இன்னைக்கு வந்து ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 10,304, 8 கிராம் 82,432, 10 1,03,040 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் முடிவில் சரிவில் காணப்பட்டது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 2500 அல்ல அதிகபட்சமாக 3000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தையானது 44,175 புள்ளிகள்ங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. மேலும் உயர வாய்ப்புகள் இருந்தால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்க விலை 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,445, 8 கிராம் 75,560, 10 கிராம் 94,450 காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றமின்றி காணப்பட்டாலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 1400, சரிவுன்னு பார்க்குறப்ப 2000 2500 வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.